திருச்சிற்றம்பலம். லிங்க புராணம். அடி சேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடிசேர் மலைமகனார் மகளாகி திடமாதவம் செய்து தேவர் அறிய படியார அர்ச்சித்து பத்தி செய்தாளே. உமையானவள் ஆதி முதலாகிய பரம்பொருளை சரணடைவேன் என்று சொல்லி இமயமலை அரசனாகிய இமவானுக்கு மகளாய் தோன்றி சஞ்சலமில்லாத திடமான மனதோடு மாதவத்தை செய்து தேவர்களும் மலைக்கும் வண்ணம் அவர்கள் அறியாத வழிபாட்டை அவர்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு முறையாக செய்து இறைவனை பூசித்து பத்தி செய்து பதம் சேர்ந்தாள் என்று பாடுகின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.